சிறகடிக்க ஆசை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க, இல்லைங்க என்னால் வர முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஸ்ட்ரிக்டாக சொல்கிறாங்க. உடனே முத்துவும் வந்து மீனா என்ன மீனா இவ்வளோ சொல்கிற, இதுக்கு மேலே என்ன உன்னை கையை காலை கட்டியே கூட்டிகிட்டு போக முடியும், என்னால் முடியாதுன்னு சொல்லிட்டு முத்து நான் அவங்க கிட்ட நான் வரலன்ற விஷயத்த சொல்லிட்டேன்னு சொல்லி முத்து வந்து அங்கேருந்து போகிறாங்க. இப்போ மீனா ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. தலைப்பு வந்து புருஷன் பொண்டாட்டி எந்த ஒரு ரகசியத்தையுமே வந்து மறைக்கக்கூடாதுன்றது தான் தலைப்பு, அதை எப்படிங்க நான் வந்து உங்ககிட்ட சொல்லுவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு மீனா வந்து குற்ற உணர்ச்சியில வந்து துடியா துடிச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததா வந்து நம்ம ரோகிணி பிளான் பண்ண மாதிரியே உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அப்ப மனோஜ் வந்து ஜீவா என்னுடைய அசிஸ்டண்டா இருந்து எனக்கு மேனேஜரா இருக்கிறது எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட்டா இருக்கு தெரியுமா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கு, எல்லா விஷயத்தையுமே ஃபாஸ்ட் ஃபாஸ்டா செய்யறா, இதனால எனக்கு அதிக ப்ராஃபிட் வரும்ன்ற மாதிரி மனோஜ் ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. உடனே ரோகிணி அதுக்கு முறைச்சிக்கிட்டே ஊன்ற மாதிரி சொல்றாங்க. என்ன ரோகிணி நான் பேசிட்டே இருக்கேன், நீ அமைதியா இருக்க, முதல்ல டோரை க்ளோஸ் பண்ணிட்டு வான்றாங்க. ரோகிணி நிஜமாவான்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து டோரை ரொம்பவே சந்தோஷமா க்ளோஸ் பண்ணிட்டு வராங்க. இப்ப வந்து நம்ம ரோகிணி ஒரு டவல் கொடுத்து மனோஜை வாயை மூட சொல்றாங்க. என்ன ரோகிணி எதுக்காக என்கிட்ட டவல் கொடுத்துருக்க, வாயை மூட சொல்லி சொல்ற, என்ன விஷயம்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. நான் சொல்றேன் இல்ல செய்யுன்னு சொன்னதும் உடனே நம்ம மனோஜ் வந்து என்ன ரோகிணின்னு சொல்லிட்டு கிட்ட வராங்க. நான் ரோகிணி கிடையாது, நான் கல்யாணின்னு சொல்லிட்டு பேய் மாதிரி பயங்கரமா ஆக்ட் பண்றாங்க. ரோகிணி வந்து என்ன சொல்ற ரோகிணி நீ கல்யாணியான்னு சொல்றாங்க. ஆமா நான் தான் கிறிஷோட அம்மா, கிறிஷுக்கு யாரும் இல்லைன்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா நான் கிறிஷோட அம்மா. இங்க பார், நீ தான் கிறிஷை நல்லபடியா பாத்துக்கணும், கிறிஷ் கிட்ட ரொம்பவே சந்தோஷமா ஹாப்பியா இருக்கணும், யார் எப்படி நடந்துகிட்டாலும் அதை பத்தி கவலைப்படக்கூடாது, நீ கிறிஷ் கிட்ட ரொம்பவே ஹாப்பியா இருக்கணும் நல்லா சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி நீங்க தான் இருக்கீங்கல்ல, நீங்க பாத்துக்க வேண்டியதுதானேன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து கிராஸ் கொஸ்டின் கேட்டாலும் இங்க பார் நான் என்ன சொன்னனோ அதை தான் நீ செய்யணும், ஒருவேளை நீ வந்து கிறிஷை கொடுமைப்படுத்துறதும் கிறிஷ் கிட்ட அன்பா பாசமா இருக்கிறது இல்லாம இருந்தா உன் பொண்டாட்டி ரோகிணியோட உடம்ப விட்டு நான் போகவே மாட்டேன், இப்படியே நிரந்தரமா இருந்துடுவேன், இல்ல இல்ல நீங்க என்ன சொன்னாலும் நான் அதை கேட்கிறேன், கண்டிப்பா அதை செய்வேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இங்க பார், ஒரு வேளை நீ மட்டும் நான் சொல்றபடி செய்யலைன்னா நீ உன் அம்மா மேல உயிரா வச்சிருக்கே விஜயா, அவங்களுடைய குறை வலியை கடிச்சு ரத்தத்தை குடிச்சிடுவேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. அதே மாதிரி ரோகிணியை என்ன பண்ணுவேன்னு தெரியுமா, நிரந்தரமா ரோகிணியோட உடம்புலயே இருந்துடுவேன், இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம், நீங்க என்ன சொன்னாலும் கண்டிப்பா நான் அதை செய்வேன்னு சொல்லிட்டு இப்ப மனோஜ் வந்து சொல்றாங்க. இந்த விஷயம் யாருக்கும் தெரியக்கூடாது, ஒருவேளை நீ உண்மையை சொன்ன என்ன பண்ணுவேன்னு தெரியுமா, தெரியும் தெரியும், நான் யார்கிட்டயும் எதுவும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து இப்ப நேரா ரூம்குள்ள இருந்து வெளியே வராங்க. மீனா வந்து கிறிஷ்க்கு சாப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. உடனே மீனாவை தள்ளி போக சொல்லிட்டு இப்ப கிறிஷுக்கு நானே சாப்பாடு போடுறேன், நானே ஊட்டி விட்டேன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்து மீனாவும் சந்தோஷப்படுறாங்க, ரோகிணியும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப முத்து வராங்க. ஸ்ருதி ரவின் என்ன நடக்குதுங்க, இது நிஜமா கனவா, என்னால இதை நம்பவே முடியலையே, மனோஜ் வந்து ஊட்டி விட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. அங்கிள் எனக்கு இதே மாதிரி எப்பவும் ஊட்டி விடுவீங்களான்னு எல்லாம் சொல்லிட்டு க்ரிஷ் வந்து கேட்டுட்டு இருக்கேன். கண்டிப்பா ஊட்டி விடுறேன், இல்லைன்னா கல்யாணின்ற மாதிரி சொல்ல வராங்க. உடனே மனோஜ் வந்து அப்படியே நிறுத்திக்கிறாங்க. கரெக்டா அங்க விஜய் வராங்க. டே மனோஜ், மனோஜ் என்னடா பண்ணிட்டு இருக்க, நீ எதுக்குடா இந்த பையனுக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்கன்றாங்க. அம்மா இதெல்லாம் ஒரு விஷயம் இருக்குமா, அதை சொல்ல முடியாது, இல்லைன்னா கல்யாணி என்னது இல்லை ஒன்றும் இல்லை, கல்யாணம் ஆனவங்க இந்த மாதிரி குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விட்டா அவங்களுடைய வளர்ச்சி இன்னும் அதிகமாகுமா, தொழில் வந்து நல்ல வளர்ச்சி ஆகுமான்னு சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே முத்து அப்ப கூட தொழிலுக்காக தான் பண்றியே தவிர அந்த குழந்தை மேல இருக்க பாசத்தினால பண்ண மாட்டேன், அப்படி தானடா மனோஜன்றாங்க. அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ உடனே விஜய் வந்து ரோகிணி என்ன ரோகிணி மனோஜ் இப்படி பண்ணிட்டு இருக்கான், நீ என்ன எது நல்லா கேட்க மாட்டியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆண்டி நானும் மனோஜ் கிட்ட எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன், மனோஜ் வந்து கேட்குற மாதிரி இல்லைன்றாங்க. இப்போ உடனே வா போகலான்னு சொல்லிட்டு மனோஜ் கிருஷவை கூட்டிட்டு போறாங்க. அங்கிள் நான் உங்க பக்கத்துல படுத்துக்கிட்டுமா? தாராளமா என் பக்கத்துல படுத்துக்கோ. அங்கிள் எனக்கு நீங்க ஃபோன் தருவீங்களா, பொம்மை இதெல்லாம் வச்சு கொடுப்பீங்களா, இதுல போய் என்ன இருக்கு வச்சு கொடுக்குறேன் வான்னு சொல்லிட்டு மனோஜ் அங்கிருந்து போனதும் இதை பார்த்ததும் விஜயாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு விஜயா ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே குழப்பத்துல இருக்காங்க. இதை பார்த்து மீனா ரோகிணி ரெண்டு பேரும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அடுத்த நாள் ஆகுது. எப்பயும் போல மனோஜ் வந்து
போகணும்னு சொல்லிட்டு ஷூவை வந்து பாலிஷ் போட்டுட்டு இருக்கலாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல க்ரிஷ் வந்து ஷூ பாலிஷ் போட்டுட்டு இருக்காங்க. இதை பார்த்ததும் மனோஜுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. டேய் எதுக்காகடா என்னுடைய ஷூவை வந்து நீ பாலிஷ் போட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. உடனே முத்து அங்கே வந்து ஏண்டா சின்ன குழந்தைய ஷூ பாலிஷ் போட வைக்கிற, உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கான்னு சொல்கிறாங்க. நானெல்லாம் அவன்கிட்ட சொல்லலை, அவனாதான் செஞ்சுட்டு இருக்கான், இதுக்கு நான் என்ன பண்ணட்டும், எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே மனோஜ் கிட்ட வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நானாக தான் விருப்பப்பட்டு தான் வந்து அங்கிளோட ஷூவை வந்து பாலிஷ் போட்டு விட்டேன். நான் இதை எதுக்காக செஞ்சேன்னு தெரியுமா, அங்கிள் என்ன ஸ்கூல் கூட்டிகிட்டு போகணும் அதுக்காக தான்றாங்க. என்னது நான் உன்னை ஸ்கூல் கூட்டிகிட்டு போகிறதா, நான் எப்படிப்பட்ட பிஸ்னஸ் மேன், நான் போயிட்டு உன்னை ஸ்கூல் கூட்டிகிட்டு போகணுமா, எனக்கு வேற வேலை இல்லையான்னு சொல்லிட்டு மனோஜ்
உடனே ரோகிணி முறைச்சு பார்க்குறாங்க. இதை பார்த்ததும் உடனே வந்து யோசிச்சு பார்க்குறாங்க, ஐயோ கல்யாணி திரும்ப உடம்புல வந்துட்டாளா, டே உன்னை என்னடா இப்ப ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போகணும் அவ்வளோதானே, வாடா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இது ஒரு தொல்லையா போச்சுன்னு சொல்லி மனோஜ் போறாங்க. உடனே விஜயாவுக்கு பயங்கர சந்தேகம் ஆகுது. ஒரு பக்கம் மனோஜ் என்னன்னா இப்படி பேசுறான், உடனே அந்த பையனை கூட்டிட்டு ஸ்கூலுக்கு போறான். இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல, நம்ம நினைச்சது எதுவுமே நடக்கலையே, ரோகிணி நீ என்ன பண்ணுவி எது பண்ணுவியோ தெரியாது, என் பையன்கிட்ட இருந்தா எப்படியாவது அந்த குட்டி சாத்தானை பிரிச்சு வைக்கணுன்றாங்க. ஆன்ட்டி நீங்களே பார்த்துட்டு தானே இருக்கீங்க, நானும் எவ்வளோக்கு எவ்வளோ அவாய்ட் பண்ணிட்டு தானே இருக்கேன், க்ரிஷ் கிட்ட பேசுறது கூட கிடையாது. மனோஜ் கிட்ட சொன்னா இல்லை நான் இப்படிதான் இருப்பேன்னு சொல்லிட்டு மனோஜ் அடம் பிடிச்சா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு ரோகிணி அங்கிருந்து போறாங்க. ரொம்ப thanks Meena, இதே மாதிரி பண்ணி எப்படியாவது நான் மனோஜ் க்ரிஷ் ரெண்டு பேரையுமே அட்டாச்சு ஆக்கிடுவேன்னு சொல்லிட்டு ரோகிணி ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்துல இருக்காங்க. ரோகிணி நினைச்சபடியே க்ரிஷ் ஒருவேளை ரோகிணியோட பையனா இருந்தாலும் மனோஜ் வந்து ஏத்துப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.